கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். பாருங்கள், இங்கே மனுஷன் பார்க்கிற விதம் ஒன்று இருக்கிறது, தேவன் பார்க்கிற விதம் ஒன்று இருக்கிறது. மனிதன் பார்க்கிற பார்வை என்ன? மனிதர்கள் மேலோட்டமான வாழ்க்கையை பார்க்கிறார்கள். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே மனிதர்கள் மேலோட்டமான வாழ்க்கையை பார்க்கிறார்கள். மனிதர்கள் உடுத்திருக்கிற உடையை பார்க்கிறார்கள். மனிதர் மனிதர்கள் அணிந்திருக்கிற அணிகலன்களை, நகைகளை, தங்க ஆபரணங்களை பார்க்கிறார்கள். மனிதர்கள் வருகிற காரோ பைக்கோ இப்படிப்பட்ட வாகனங்களை பார்க்கிறார்கள். மனிதர்கள் கட்டி வைத்திருக்கிற வீட்டை பார்க்கிறார்கள். மனிதர்கள் சேர்த்து சம்பாதித்து வைத்திருக்கிற சொத்துக்களை பார்க்கிறார்கள். அவை எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு மனிதனுக்குள்ளே ஒரு காரியம் இருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் என்னங்க கஷ்டம் இருக்க போது, இவர்களுக்கெல்லாம் என்னங்க பிரச்சனை இருக்க போது, நல்லா தானே இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, ஆனால் நம்மளை பாருங்க, நான் பாருங்க எப்படி இருக்கிறேன், நான் பாருங்க கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் பாருங்க பிரச்சனையில் இருக்கிறேன் என்று சொல்லி மனிதர்கள் இப்படியாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மனிதனோ முகத்தை பார்க்கிறான், ஆனால் தேவனோ உள்ளத்தை பார்க்கிறார். அந்த நல்ல வஸ்திரம் உடுத்திருக்கிற மனிதன், நல்ல உடை உடுத்திருக்கிற மனிதன், நல்ல நகைகளை அணிந்திருக்கிற மனிதன், நல்ல வசதி வாய்ப்புகளோடு கூட இருக்கிற மனிதனுடைய இருதயத்தில் காணப்படுகிற வியாகுலங்கள், அவனுடைய இருதயத்தில் காணப்படுகிற கஷ்டங்கள், அவனுடைய இருதயத்தில் காணப்படுகிற சோர்வுகள், இப்படிப்பட்டவைகளை மனிதர்கள் பார்ப்பதில்லை. ஆனால் தேவனோ உயர்ந்த மனிதனுடைய இருதயத்தையும் பார்க்கிறார், தாழ்ந்த மனிதனுடைய இருதயத்தையும் பார்க்கிறார். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, எல்லாருடைய இருதயத்தையும் பார்க்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் நம்மை பார்த்து இவங்களுக்கெல்லாம் என்னங்க கஷ்டம் இருக்குது, இவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்முடைய இருதயம் எவ்வளோ வியாகுலப்படுகிறது, நம்முடைய இருதயம் என்ன மாதிரியான சூழ்நிலை இருக்கிறது என்பதை தேவனாகிய கர்த்தர் அறிந்தவராக இருக்கிறார். அருமையானவர்களே, பாருங்கள், நம்முடைய இருதயம் துக்கத்தால் நிறைந்திருக்கிறதா? உங்களுடைய இருதயம் துக்கத்தினால் நிறைந்திருக்கிறதா? உங்களுடைய இருதயம் பயந்து கொண்டிருக்கிறதா? ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறதா? பதற்றப்படுகின்றதா? திகிலும் காரிலும் காரிருளும் உங்கள் இருதயத்தை ஆட்கொண்டுள்ளதா? கலங்காதிருங்கள். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார். உங்கள் இருதயம் சோர்ந்து போயிருக்கிறதா? இருதயம் உங்களில் வியாகுலப்படுகின்றதா? இருதயம் நொறுகுண்டவர்களை கர்த்தர் குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார் என்று சொல்லி நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் நாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
இதுவரை என் உள்ளத்தை யாரிடமும் நான் திறந்ததில்லை, எனக்குள்ளேயே குமரி கொண்டிருக்கிறேன். என் காயப்பட்ட உள்ளத்தை ஆற்ற உலகில் இயேசுவை தவிர வேறொரு மருந்து இல்லவே இல்லை. என் வாழ்வின் சோகங்களை சொல்லி அழ ஆட்கள் இல்லை. சொல்லி அழுதாலும் அதுக்கு நிரந்தரமான முடிவை கொடுக்க முடியாது. துன்பமோ துயரமோ வியாகுலமோ எதுவாயிருந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய இருதயத்தின் வியாகுலங்களை, இருதயத்தின் துக்கத்தை, இருதயத்தின் சோர்வுகளை, இருதயத்தின் நினைவுகளை எல்லாவற்றையும் தேவன் அறிந்தவராக இருக்கிறார். மனிதர்களோ உங்களுடைய வசதி வாய்ப்புகளையும் உங்களுடைய அழகையும் உங்களுடைய படிப்பையும் உங்கள் நீங்கள் உடுத்திருக்கிற வஸ்திரத்தையும் தான் பார்க்கிறார்கள் தவிர உங்களுடைய உடைக்கப்பட்ட இருதயத்தை, உங்களுடைய வியாகுலப்பட்டு கொண்டிருக்கிற இருதயத்தை ஒருவரும் அறிந்தவர்கள் ஒருவரும் இல்லை. அவங்களுக்கு என்னப்பா, நல்லா தானே இருக்காங்க, நல்லா போகிறாங்க, நல்லா வராங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்ல வேலையில் இருக்காங்க. உலகம் பார்க்கிற பார்வை வேறு, தேவன் பார்க்கிற பார்வை வேறு. மனிதர்கள் உங்களை அப்படி பார்க்குறாங்களா? பார்க்குறவங்க பார்க்கட்டும். ஆனால் உங்கள் இருதயத்தில் உடைக்கப்பட்ட இருதயத்தை தேவன் பார்க்கிறார். அருமையானவர்களே, உங்களுடைய இருதயம் ஏன் வியாகுலப்பட்டு கொண்டிருக்கிறது? உங்கள் இருதயத்திலே நீங்கள் ஏன் வியாகுலப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் இருதயம் ஏன் சோர்ந்து போயிருக்கிறது என்பதை தேவன் நன்கு அறிந்தவராக இருக்கிறார். எனவே கவலைப்படாதிருங்கள். உங்களை அறிந்த தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய நினைவுகளை அறிந்த தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய ஏக்கங்களை அறிந்த தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்களுடைய மன விருப்பங்களை அறிந்த தேவன் ஒருவர் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆண்டவருக்கு தெரியும் ஏன் என் மகனுடைய இருதயம் சோர்ந்து போயிருக்கிறது. அவருக்கு எல்லாமே இருந்து குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, குடும்பத்தில் அமைதி இல்லை. தேவனுக்கு தெரியும். உங்களுடைய நிலைமை தேவனுக்கு தெரியும். நீங்கள் என்ன நிலையில் இருக்கிறீர்கள் என்பது தேவனுக்கு தெரியும், மனிதர்களுக்கு தெரியாது. ஏனென்றால் மனிதர்களுடைய பார்வை மேலோட்டமான பார்வை, ஆனால் தேவனுடைய பார்வையோ உள்ளத்தின் ஆழத்தின் பார்வையாக இருக்கிறது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உங்கள் நினைவுகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார் என்பதாக வேதம் சொல்கிறது. அருமையானவர்களே, உங்கள் வாயிலிருந்து சொல் பிறவாதற்கு முன்னே அதையெல்லாம் தேவன் அறிந்தவராக இருக்கிறார். என்னை யாருமே பார்க்கலங்க, என் வேதனையை யாருக்கிட்டையும் சொல்ல முடியாதுங்க, என் வே என் வேதனையை யாருக்கும் என் வேதனை தெரியாதுங்க, நான் படுற கஷ்டம் என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது, என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட என்னுடைய பிரச்சனை தெரியாதுன்னு நீங்கள் சொல்லி கொண்டிருக்கலாம்.
உங்கள் உங்களை பெற்ற தாய் தகப்பனாருக்கு உங்கள் பிரச்சனைகள் தெரியாமல் இருக்கலாம். உங்கள் கூட பிறந்த உடன் பிறந்தவர்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தெரியாதவர்களாக அறியாதவர்களாக இருக்கலாம். ஏன் உங்களை பெற்ற பிள்ளைகள், உங்களை உங் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் கூட நீங்கள் என்ன மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறீர்கள், உங்கள் நினைவுகளை அறியாதவர்களாக காணப்படலாம். என் தேவ பிள்ளைகளே, ஆனால் என் கர்த்தராகிய தேவன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் பிரச்சனைகளை அறிந்தவராக இருக்கிறார். உங்கள் நினைவுகளை அறிந்தவராக இருக்கிறார். உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலைகளை, இக்கட்டான பாடுகள பாடுகளான அந்த சூழ்நிலைகளை தேவன் அறிந்தவராக இருக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது, உங்களுக்கு இன்னது தேவை என்பதை பரமபிதா அறிந்து வைத்திருக்கிறார் என்பதாக. நாளை தினத்திற்காக நீங்கள் கவலைப்படாதிருங்கள் என்று இயேசு சொன்னார். எல்லாவற்றையும், உங்களுடைய எல்லா காரியங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாதாமே உனக்கு வெளியரங்கமான பலனளிப்பார் என்பதாக. எல்லாமே ஆண்டவருக்கு தெரியுங்க. எல்லாமே என்னுடைய காரியம் எல்லாமே என் தேவனுக்கு தெரியுங்க. உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய காரியம் எல்லாமே தேவனுக்கு தெரியுங்க. நீங்களும் அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும்னு அவசியம் கூட இல்லைங்க. எல்லாம் அவருக்கு தெரியும். அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை புரிந்து வச்சிருக்கிறாரு. அவர் உங்களை அறிஞ்சு வச்சிருக்கிறாரு. அவர் உங்களை நடத்துவார். அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருப்பேன்னு சொன்ன தேவன் உங்களை விட்டு விலகவே மாட்டார். அவர் உங்களை பலப்படுத்தி உங்களை வழிநடத்துவார். உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள், மனிதர்களை பார்க்காதிருங்கள். தேவனை நாம் நோக்கி பார்ப்போம். தேவனும் உங்களை நோக்கி பார்க்கிறார். உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. மனுஷனோ முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. ஆம் ஆண்டவரே, நீர் எங்களுடைய இருதயத்தை அறிந்தவராக இருக்கிறீர், இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறீர். எங்கள் வேதனை உமக்கு தெரியும், எங்களுடைய பாடுகள் உமக்கு தெரியும், என் தேவைகள் உமக்கு தெரியும், இன்னைக்கு என்ன தேவை என்பது உமக்கு தெரியும் ஆண்டவரே. இதோ தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என்னென்ன தேவைகளோடு கூட, பண தேவைகளோடு, பொருளாதார தேவைகளோடு கூட, என்னென்ன தேவைகளோடு கூட தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களோ அவர்களுடைய தேவைகளை கர்த்தராகிய தேவனை சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் உள்ளத்தை அறிந்தவரே, எங்கள் உள்ளத்திலே நாங்கள் படுகிற வியாகுலங்களை அறிந்தவரே, இப்பொழுதே ஒவ்வொருடைய சூழ்நிலைகளும் மாறுவதாக, ஒவ்வொருடைய சூழ்நிலைகளும் மறைந்து போவதாக, அவர்களுடைய இருதயத்தின் ஏக்கங்கள், இருதயத்தில் காணப்படுகிற விருப்பங்கள் எல்லாவற்றையும் தேவன் நிறைவேற பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே ஆண்டவரே. தடைபடாதபடி உமது பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தடைகளை நீக்கி போடுங்க ஆண்டவரே.
இந்த வேளையில கூட ஒவ்வொருடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கட்டும், ஒவ்வொருடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கட்டும். இன்றைக்கு ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் காணப்படுகிற வியாகுலங்கள் மாறட்டும், பயங்கள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் அதிசயத்தை கர்த்தர் செய்யும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஐயா, பாடுள்ள மனிதர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா பாடுகளையும் கர்த்தர் மாற்றுங்க ஆண்டவரே. எல்லா விதமான பிரச்சனைகளையும் மாற்றுங்க ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, இன்னைக்கு ஒரு அதிசயம் செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் செய்கிற அற்புதத்தை உம்முடைய பிள்ளைகள் பார்க்கணும் ஆண்டவரே. நீங்கள் செய்கிற அதிசயத்தை உம்முடைய பிள்ளைகள் கண்ணார காணணும் ஆண்டவரே. தேவனே ஸ்தோத்திரம். இருதயத்தின் வியாகுலங்களை மாற பண்ணுவீராக. இருதயத்தில் காணப்படுகிற வியாகுலங்களை, கஷ்டங்களை மறைந்து போக பண்ணுவீராக. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதம் நடப்பதாக இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.